பாய் எப்படி இருக்கீங்க பாய்? நல்லா இருக்கீங்களா? பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு பாய்.
ஆ நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
சரி இந்தாங்க பாய், காஃபி குடிச்சிட்டு அப்புறம் வேலை பாருங்க.
ஏன் பாய் பையன் கல்யாணத்துக்கு கூட வரல நீங்க? ஆமா தலைவரே, நான் கொஞ்சம் வெளியூர் போயிருந்தேன். நம்ம வீட்டில் வந்திருந்தாங்களே.
ஆ ஆமா பாய், வீட்ல இருந்து வந்தாங்க, நீங்க வரல இல்ல, அதனால தான் கேக்குறாரு.
ஊர்ல இருந்திருந்தா நான் கண்டிப்பா வந்திருப்பேன், வராமையெல்லாம் இருக்க மாட்டேன். அதான் கொஞ்சம் வெளியூர் வேலையே போயிட்டேன்னா அதனால தான் தலைவரை வர முடியல.
பாய் பாய்.
ஆ வாமா சின்னப்புள்ள, என்னம்மா நல்லா இருக்கிறியா?
ஆ நல்லா இருக்கேன் பாய், நல்லா இருக்கேன். உங்களை தான் ஆளவே பார்க்க முடியல. ஊரில் இருக்கீங்களா இல்லையானே தெரிய மாட்டேங்குது பாய். இந்தாங்க பாய், தண்ணி எடுத்துகிட்டு வர சொன்னீங்களா? ரெண்டு கூட தண்ணி வச்சிருக்கிற போதுமா பாய்? இன்னும் கொண்டு வரதா?
ஆ போதுமா போது. அதாங்க தண்ணி டியூப் எதுவும் மாட்டி விட்டுருக்கீங்களா? அதில் மட்டும் அப்புறமா நான் சொல்கிறப்ப கொஞ்சம் தண்ணி ஓப்பன் பண்ணி விடுமா, அரிசி கழுவுறதுக்கு மட்டும். சரியா? இது ஆக்கிறதுக்கு இது போதுமா?
ஆ சரிங்க பாய்.
எல்லாம் இவங்களே செய்யறேன்ட்டு தான் பாய் இருந்தாங்க. என்ற தங்கச்சி தான் இல்லை பாய் செஞ்சாதான் நல்லா இருக்கும், அவரை வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு புடிவாதமா இருந்தா. அதனால தான் நானும் உங்களை வந்து கூப்பிட்டேன் பாய். கொஞ்சம் சிரமம் பார்க்காம பிரியாணி மட்டும் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துருங்க பாய். ஆ சரி தலைவரே, சரி செய்யலாம் செய்யலாம். நானும் பா முதல் மாதிரி எல்லாம் செய்யற போகிறதில்ல அது தலைவரே. நம்ம துணி கடை வச்சதுலேருந்து அதுலேயே நமக்கு டைம் சரியாகி போகுதா, அது பிரியாணியெல்லாம் ஆக்கிறதுக்கு போகிறதே இல்லை முதல் மாதிரி. சரி எதை நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொல்லி தான் இங்கே வந்தேன். சரி தலைவரே, நான் செஞ்சு கொடுத்துட்றேன். ஆ சரிங்க பாய். உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் அங்கே எடுத்து தங்கச்சி தருவா, கேட்டு வாங்கி செய்யுங்க பாய். நான் கொஞ்சம் பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிங்க தலைவரே, போயிட்டு வாங்க. காளிமா கொஞ்சம் நீயும் சின்ன புள்ளையும் பக்கத்துலயே இருங்க. பாய்க்கு என்ன வேணுங்கிறதெல்லாம் பார்த்து எடுத்து கொடுங்க சரியா? நாங்கள் பக்கத்தில் கொஞ்சம் வேலையை போயிட்டு வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுறேன்.
ஏங்க கொஞ்சம் கூட தான் நிக்கிறாள், உடனே இங்கிருந்து தான் உங்களுக்கு வேலை வருமா தெரியல போ.
சீக்கிரம் வந்துடுற காளிமா, இதை சின்ராஸ் இருக்கிறான், அவனை வர சொல்கிறேன்.
ஆமாண்ணா, அவர் அங்கே தான் உட்காந்துருக்கிறாரு சும்மா. அவர் வர சொல்லுங்க, பாய்க்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறதுக்கு.
ஆ சரி சின்ன பிள்ளை, வர சொல்லிட்டு போகிறேன். நீ இதை கூட இருந்து பார்த்துக்கோ, அவருக்கு என்ன வேணுங்கிட்டு எல்லாம் பார்த்து எடுத்து கொடுங்க. நான் வந்துடுறேன். சரி வந்துடுறேன் பாய். ஆ சரிங்க தலைவரே, நான் பார்த்துக்கிறேன், போயிட்டு வாங்க.
பாய் இது அரிசி எல்லாம் அந்த குண்டால தான் எடுத்து வச்சிருக்கிறேன் பாய், மரத்துலயும் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறேன். எவ்வளவு அளவுன்னு பார்த்து நீங்களே எல்லாம் எடுத்து போட்டுக்கோங்க பாய், எனக்கு அளவெல்லாம் தெரியாது அதனால தான்.
ஆ சரிம்மா, நான் எடுத்து போட்டுக்கிறேன் அதெல்லாம். சரிம்மா, இதான் சட்டி காஞ்சிருவோம். அது என்ன எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? வெங்காயம் எல்லாம் உரிச்சு வச்சிருக்கீங்களா? கறி எல்லாம் எடுத்து ரெடியாக இருக்குதா? சரி பார்த்து எல்லாம் இங்கே எடுத்துட்டு வரீங்களாம்மா? செய்ய ஆரம்பிக்கலாம்.
ஆ சரிங்க பாய், நீங்க அரிசி அளவெல்லாம் எடுத்து போட்டு வைங்க. நான் தான் அங்க அந்த பக்கம் எல்லாம் உரிச்சிட்டு இருந்தாங்க, நான் போய் பார்த்து எல்லாம் வாங்கிட்டு வரேங்க. சின்ன பிள்ளை வா.
ஆ சரிம்மா, சரி பார்த்து எல்லாம் இங்கே எடுத்துட்டு வாங்க.
சரிங்க பாய், ஒன்றும் அவசரம் இல்லை. நீங்கள் காஃபி குடிச்சிட்டு பொறுமையாக செய்ய ஆரம்பிங்க சரிங்களா? நான் பாத்திரம் எல்லாம் உரிச்சிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, சரி போய் எடுத்துட்டு வாங்க எல்லாம்.
டேய் ஆதி, என்னடா அந்த பக்கம் இருக்கிற மரத்துக்கெல்லாம் சுண்ணாம்பு அடிச்சிட்டியா?
அடிச்சிட்டு அடிச்சிட்டேன்டா. நீ என்ன அவங்க ஏதோ மட்டையில எடுத்துட்டு போற சொன்னாங்க, அதெல்லாம் போட்டையா?
போட்டுட்டேன்டா, நல்ல வேலை வாங்கிட்டான்டா இவன்.
ஆமா, அவங்க அப்பா வேற அதுக்கு மேலடா. சும்மா அதை எடுத்து போட்டு தம்பி, இதை எடுத்து போட்டு தம்பின்னு எதையோ ஒன்று சொல்லிட்டே இருக்கிறாரு. அவர் கண்ணு முன்னாடியே இருக்கவே கூடாதாட்டிருக்குது. நான் அதனால இந்த பக்கம் வந்துட்டேன். இந்த இவன் வேற எங்க போனானே தெரியலடா.
ஏய் அவன் தான் இந்த சைடு தான் இருக்கிறான், வா போலாம். அவன் இந்த வேலை முடிஞ்சிருச்சுல, அவன் தான் மத்தியானம் வரைக்கும் செஞ்சா போதும்னு சொன்னால, வா கொஞ்ச நேரம் அப்படியே ஒப்பேத்திட்டு கிளம்பிடலாம்.
ஆமாடா, சரி நட போகலாம். அவனுக்கு இழுத்துட்டு போகணுமே, இல்லாட்டா அவன் இப்படியே இங்கே இருந்துக்குவானாட்டிருக்குது. எனக்கு வேற இப்பவே பசிக்குது. இவன் பிரியாணி சொன்னனால சரி நானும் வந்துட்டேன். சரி வா போகலாம். டேய் என்னடா மறுபடியும் அவங்க அப்பா அங்கே தாண்டா நின்றுட்டு இருக்கிறாரு. இவர் கண்ணில் படக்கூடாதுன்னு நினைச்சா திரும்ப அவர் முன்னாடியே போய் நிற்கிற மாதிரி இருக்கேடா.
ஆமா என்னப்பா இவ்வளவு வாட்டர் பாட்டில் இங்க கிடக்குது? இந்த குப்பை எடுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகி போச்சு எனக்கு தெரியுமா? ஆமா, எதுக்கு இப்படி போட்டு வச்சிருக்கீங்க? தோட்டத்தை நல்லா சுத்தமா வச்சுக்க தெரியாதா அப்ப உங்களுக்கு?
ஏன்டா இதெல்லாம் நானா போட்டேன்? அன்னைக்கு யாரோ வந்தாங்கல்ல உன்னோட ஸ்கூல்ல இருந்து யாரோ எல்லாம் நம்ம தோட்டத்தை சுற்றி பார்க்கறக்குன்னு சொல்லி நிறைய பசங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க. எல்லாம் அன்னைக்கு போட்டு வச்சுட்டு போனதுதான். நான் இதை போன வாரம் தான் எல்லாம் எடுத்து அங்கங்கே பொறுக்கி கடந்தது நிறைய பக்கம் யாகத்துக்கு எல்லாம் கொண்டு வந்து இங்கே சேர்த்தி வச்சேன். இதை தூக்கி அக்கட்ட போடுவோன்னு பாத்திரக்காரனுக்கு ஏதாச்சும்.
ஓ அப்படியாப்பா, எனக்கு தெரியல, நீங்க தான் ஏதாவது போட்டிருப்பீங்களாக்குன்னு நினைச்சேன்.
நான் எதுக்கடா இதெல்லாம் போடுறேன்? அது இத்தனை பாட்டிலு.
இல்ல, நீங்க தான் அப்பப்ப ஏதோ சரக்கு போடுவீங்களே, ஒருவேளை சோடா மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்து தண்ணி பாட்டில் எல்லாம் வாங்கிட்டு வந்து தோட்டத்திலேயே வச்சு எல்லாம் சரக்கு அடிச்சிட்டு இருந்தீங்களாக்கோ, அதனாலதான் இவ்வளவு பாட்டில் சேர்ந்துச்சாட்டு இருக்கும்னு நினைச்சேன்.
ஏய், நான் கூட உன்னை என்னமோ நினச்சேன். உங்கள் அம்மாவே பரவாயில்லடா அதுக்கு. ஆ
டேய் சுரேஷ், ஆ வாடா வா. அவன் எங்கடா ஆதி? நான் வந்துட்டு இருக்கிறேன்டா பின்னாடி. வேலை முடிஞ்சிருச்சாடா, கிளம்பலாமா? ஆ கிளம்பலாம் கிளம்பலாம்.
என்னடா அதுக்குள்ளே கிளம்புறியா? இருடா சாயங்காலம் வரைக்கும் இன்னும் கொஞ்சம் வேலையெல்லாம் கிடக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு போகலாம்ல. எப்போவாச்சும் தான் வர லீவு நாளைக்கு. அன்னைக்காச்சும் ஏதாவது முழு நேரம் இருந்து ஏதாவது வேலை பார்க்க மாட்டான். ஆ வந்த சித்த நேரத்துலேயே ஓடணுங்கிறா.
என்னப்பா, அதான் நீங்க சொன்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுல. எத்தனை மரத்துக்கு சுண்ணாம்பு அடிச்சிருக்கிறோம்? ஆ? பாருங்க, நீங்க சொன்ன மட்டை கிட்ட எல்லாத்தையும் எல்லாம் பொறுக்கி போட்டாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல, அப்புறம் என்ன?
யார்கிட்ட சொன்ன வேலை முடிஞ்சிருச்சுன்னு? இன்னும் வேலை நிறையா தான் இருக்குது.
என்னப்பா நீங்க, நான் ஒருத்தர் செய்யற வேலையை என் ஃப்ரெண்டுங்களையும் சும்மா கூட்டிட்டு வந்து எல்லாம் அவங்களையும் வேலை வாங்கி செஞ்சாச்சு. முழு நாள் செய்யற வேலையை ரெண்டு நாள் செய்யற வேலையை இன்னைக்கு அரை நாள்ல செஞ்சிருக்கிறோம். இனி என்ன, நாளைக்கு வேணா வரோம். இப்ப எங்களை விடுங்கப்பா, அங்க வேற பிரியாணி எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்குது, பசிக்குது, நாங்க போய் பிரியாணி சாப்பிடுறோம்.
டேய் போலாமா? ஏன்டா தம்பிங்களா அதுக்குள்ளே போகணுமா? இவன் தான் போலாம் போலான்னு பறக்கிறான்னா நீங்களும் அவங்க கூட சேர்ந்துட்டு இருங்கடா, வேலை செய்யுங்கடா, உங்களுக்கு சம்பளம் வேணா தரேன்.
இன்னைக்கு ஹாஃப் டே சம்பளத்தை வேணா எழுதி வச்சுக்கோங்க, நாளைக்கு வந்து ஹாஃப் டே செய்யறோம், அப்ப வேணா சம்பளம் கொடுப்பீங்களாமா? இப்போ பிரியாணி சாப்பிட போறோம் நாங்க. ஆமாங்க அங்கிள், இப்போ நாங்க போய் பிரியாணி சாப்பிட போறோம். நாளைக்கு வேணா வந்து வேலை பார்க்கறோம், அப்ப வேணா சம்பளம் வாங்கிக்கிறோம். லீவ் முடியிற வரைக்கும் வேணா தோட்டத்துக்கு வரோம்.
அப்படியா? சரி சரி, அப்போ லீவு நாளைக்கெல்லாம் வாங்கடா, வந்து வேலை ஏதாவது இருந்தால் பாருங்க சரியா? நானும் ஏதாவது சம்பளம் போட்டு தருவேன்ல, நீங்களும் அதை ஏதாவது செலவுக்கு வச்சுக்கலாம், இப்போ உங்கள் அம்மாவுக்கு ஏதாவது கொடுக்கலாம் சரியா? சும்மா அங்கேயும் இங்கேயும் எங்கேயாச்சும் சுற்றிட்டு இருக்கிற நேரத்துக்கு இங்கே வந்தீங்கன்னா ஏதாவது வேலையை பழக்கின மாதிரி இருக்கும்ல. ஆ சரிங்க அங்கிள், இனிமேல் வேணா தோட்டத்துக்கு வரோம் அங்கிள் லீவு நாளில். ஆ சரிப்பா சரி சரிடா தம்பி, சரி நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க, நாளைக்கு வேணா வாங்க, இன்னும் ஒரு வாரத்துக்கு லீவு தானே?
ஆமாப்பா, ஒரு வாரத்துக்கு லீவு தான். லீவ் முடியிற வரைக்கும் டெய்லி கொஞ்ச நேரம் வந்து தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு போறோம். சரியா? இப்போ நாங்க கிளம்புறோம்.
ஆ சரிடா, சரி வண்டி எடுத்துகிட்டு தானடா வந்த நீ?
ஆமாப்பா.
சரி இதை இந்த காலி பாட்டில் ஒரு சாக்கு பையில் போட்டு தரேன், அது கொண்டு போய் எங்கேயாச்சும் பாத்திரக்காரனுக்கு போட்டுட்டு போறிய வீட்டுக்கு போகிற வழியில தானே இருக்குது.
ஐயோ அப்பா, நாங்களே மூணு பேர் போகணும் அந்த வண்டியில. அப்புறம் எங்க போய் இந்த மூட்டையெல்லாம் வச்சுட்டு போறக்கு இடம் பத்தாது. நாங்க மூணு பேர் போறக்கு அது சரியா இருக்கும். நாங்களே நெருக்கி உட்காந்துட்டு போகணும். பேசாம நீங்களே அதை கொண்டு போய் போட்டுருங்க நீங்க வீட்டுக்கு வரும்போது, சரியா?
ஆமாடா, உனக்கு ஒன்று சொன்னால் திருப்பி எனக்கே சொல்லு. சரி சரி போ, நானே போட்டுக்கிறேன். சரி அதான் போகிற வழி தானே கொண்டு போய் போடுவேன்னு பார்த்தா மூணு பேர் அதிலே போகணுங்கிறீங்க. ஏன் சைக்கிளெல்லாம் இருந்துச்சே, மாற்றி சைக்கிள் எடுத்து ஓட்டிட்டு வர வேண்டியதானே? எதுக்கு மூணு பேர் ஒரு வண்டியில் இறுக்கி பிடிச்சிட்டு வர்றீங்க? அப்படி எங்கேயாச்சும் விழுந்துட்டு என்னடா பண்ணுறது?
அதனால உழுக மாட்டப்பா, நாங்க பார்த்து சரிப்பா, நாங்க கிளம்புறோம், பாய் பா.
ஏ சீக்கிரம் வாடா, உங்க அப்பா மனசு மாறிட்டு திரும்ப கூப்பிட போறாரு, ஏதாவது அதை செய்யுங்க இது செய்யுங்கன்ட்டு. டேய் தம்பி பார்த்து போங்கடா. ஆ சரிங்க அங்கிள்.
என்ன மொட்டைக்காரி, இந்த இடுப்பே பிடிச்சிருச்சு போ இந்த கறி கழுவுறக்குள்ள. ஆமா, எனக்கு அப்படிதான் இருக்குது. போ, எப்படியோ கழுவி வச்சாச்சு, அவளே வந்து எடுத்துட்டு போகட்டும், யாராச்சும் வரட்டு விடு. ஆமா ஆமா, என்னால எந்திரிக்கவும் முடியல, அவங்க யாராவது வந்து எடுத்துட்டு போகட்டும் போ. இல்லாட்டி அவளை ஒரு சத்தம் கொடுத்து கூப்பிட்டு எடுத்துட்டு போக சொல்லலாம். ஆமா ரங்க, பார் கறி கொடுத்துட்டு போனவங்க எவ்வளவு நேரமாச்சு, கழுவுனாங்களோ இல்லையான்னு வந்து கூட எட்டி பார்க்கலாம். இவங்க என்ன நேரத்துக்கு செய்யறதுன்னு ஒன்றும் தெரியல. ஆமா, மணி பன்னெண்டாச்சு, இனி எப்ப செய்வாங்க? எல்லாமே ரெடியா தான் இருக்குது. யாரும் எல்லாமே யா- அந்த பாய் ஏதோ வர சொல்லியிருப்பாங்களாட்டு இருக்குது பிரியாணி ஆக்கறதுக்கு, அதனாலதான் இவங்க இவ்வளவு லேட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா, எனக்கே தெரியாது. ஆமா ஆமா, இந்த சின்ன பிள்ளை ஏதோ சொல்லிட்டு கிடந்தா, என்னமோ இவங்க தான் செய்யறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, கடைசியில பார்த்தா அவருக்கு வர சொல்லியிருப்பாங்களாட்டு இருக்குது. நான் அவர் வந்துட்டாரு என்னன்னு ஒன்றும் தெரியல. இரு, அவளை வேணா கூப்பிட்டு பாக்குறேன். சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள.
ஆ இதான் வர்றத்தா, அங்கே தான் வந்துட்டு இருக்கிறேன். என்னத்தா எதனா கூப்பிட்டீங்களா?
ஆமாடி, இதான் கறியெல்லாம் கழுவியாச்சு, எடுத்துட்டு போ. இங்க எதுக்கு நீ வச்சிட்டு இருக்கிற? எல்லாம் கொண்டு போய் செய்யற இடத்துல வை போ, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஓ அப்படியா, நானே எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன். எல்லாம் கழுவிட்டீங்களா?
எல்லாம் சுத்தமா நல்லா நீட்டா கழுவி வச்சிருக்கு சின்ன புள்ள.
ஓ அப்படியாத்தா, பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் கழுவிருக்கீங்களா இருக்குது, பார்த்தாலே தெரியுது. அதான் பாய் தான் வந்திருக்கிறாரு, சரி அவர் தான் செய்கிறாரா, அது சரி எல்லாம் நானும் எடுத்துகிட்டு போய் வைக்கலான்ட்டு தான் வந்தேன். சரி நானும் எடுத்துகிட்டு போகிறேன்.
ஆமாடி, நேரமாச்சுல, எல்லாரும் பசியோட இருப்பாங்கல்ல, போ கொண்டு போய் எல்லாத்தையும் கொடு.
ஆ சரிங்கத்தா சரிங்கத்தா. மற்றவங்க பசியோடு இருக்கிறது என்ன, எனக்கே ரொம்ப பசிக்கு தான் செய்யுது. என்ன பண்ணுறது, காலையில் சரியாகவே சாப்பிடவே இல்லை. எங்கே என்ன சாப்பிட கூப்பிடுங்க நிம்மதியா, கறி வாங்குறதுக்கு போ அதுக்கு போ இதுக்கு போன்ட்டு துரத்திட்டே இருக்கிறதாச்சு. நிம்மதியாக சாப்பிட விட்டாதானே.
பாத்தியா மாட்டக்காரி, அவன் ஆயிட்டா இவ சாப்பிடவே இல்லையாமா. கேட்டியா, இவளுக்கு தோசை நான் தானே சுட்டு சுட்டு போட்டேன், பாவா கறி வாங்க போறவளே பசியோட போக மாட்டான்னு சொல்லிட்டு ஆ, ஆறு ஏழு தோசை சுட்டு போட்டேன், அதெல்லாம் யாரடி தின்னா?
ஆ ஆமாம், ஏழு தோசை சுட்டிங்க எனக்குன்ட்டு ரெண்டு தோசை உங்கள் பையனுக்கே கொடுத்துட்டேன். நான் வெறும் அஞ்சு தோசை தான் சாப்பிட்டேன். கொஞ்சோண்டு பொங்கல் சாப்பிட்டேன், அப்புறம் ஏதோ மூணு ரெண்டு மூணு பூரி சாப்பிட்டேன், அவ்வளவுதான். இது எப்படி எனக்கு பத்தும்? இதுக்கு மேலே தோசை சுட்டு கொடுங்கன்னு கேட்டால் நீங்கள் வேறு எதையாவது சொல்லுவீங்க, கால் வலிக்குது கை வலிக்குது என்னால் நிற்க முடியலன்ட்டு. என்ன பண்ணுறது, சரி மத்தியானம் தான் பிரியாணி செய்வாங்களே அதுலேயே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நானுமே பாதி வயிறு நிறைஞ்சதுமே சரின்னு கை கழுவிட்டு போயிட்டு கறி வாங்குறதுக்கு. அப்புறம் எனக்கு பசிக்கும்ல.
அப்புறம் பசிக்காதா? வளர்ற புள்ள ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டு இருக்கிறா, அப்புறம் பசி வரதானே செய்யும். சரி சரி, கொண்டு போய் எல்லாம் குடு சாமி, சீக்கிரம் செய்யட்டும்.
ஆமா அத்தா, நீங்கள் தான் என்ன நல்லா கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. எங்கள் அத்தை இருக்காங்களே, இத்தனை வருஷமாச்சு, ஆ என்னை ஏதாச்சும் புரிஞ்சு ஏதாச்சும் நடந்துக்கிறாங்களா? ஒன்றும் கிடையாது. எப்போ பார்த்தாலும் எதையாவது திட்டிகிட்டே இருக்க வேண்டியது உங்களுக்கு வேலையே.
அடியே கம்மனி, இதெல்லாம் எடுத்துட்டு போயிரு, ஏதாவது சொல்லிட போறேன் நானு. இவளை புரிஞ்சுக்கலையாமா? புரிஞ்சுக்கலாம். கேட்டே அடி மொட்டைக்காரி. ஆமா, இவ அப்படியே வீட்டுல இருக்கிறவங்கள புரிஞ்சுட்டு நடந்துக்கிறா பாரு. அடியே எடுத்துட்டு போ இது எல்லாம் முதல்ல, சும்மா எதையா தேவையில்லாம வந்து பேசிட்டு இருக்கிறாவர்.
சரி சரி, எடுத்துகிட்டு போகாமல் இங்கே வச்சுட்டு போக போகிறேன். எடுத்துகிட்டு போனால் தானே பிரியாணி ரெடி ஆகும்.
என்னக்கா இதெல்லாம் உரிக்கலாமா இல்ல அப்படியே போதுமா, இதோட நிறுத்திக்கலாமா? தெரியல மலரே, எல்லாம் உரிச்சு வச்சதெல்லாம் சின்னப்பிள்ளை எடுத்துட்டு போயிட்டான். இது ஏதோ எச்சாதான் இருக்குது. இது பார்க்கல காளிமாக்கு என்ன சொல்றாங்கன்னு. அவங்க எல்லாம் உரிக்க சொன்னாங்கன்னா உரிக்கலாம், இல்லாட்டி எடுத்து வச்சிருட்டு அப்புறம் வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்களா? ஆமாக்கா ஆமாக்கா, உரிச்சு வச்சாலும் அப்புறம் எல்லாம் அழுகி போயிடும். அப்புறம் வேணும்னு உரிச்சுக்கலாம், இல்லாட்டி அப்புறம் எல்லாம் கொண்டு போய் வச்சிடலாம். அதான் காளிமக்காவே வராங்க, அவங்க கிட்டயே கேளுங்க. ஆ வாங்க காளிமக்கா. என்னக்கா இதெல்லாம் உரிக்கணுமா போதுமா?
ஆ போதும் சீதா, இதெல்லாம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குதா இருக்குது. ஏற்கனவே நிறைய உரிச்சு வச்சிருக்கிறீங்க, அதுலயே பாய் போதும்ட்டாரு. இந்த தயிருக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டாரு, இந்த பிரியாணி செய்யறதுக்கு மேலே எடுத்து வச்சுட்டாரு. நானும் கறியெல்லாம் கொஞ்சம் உள்ளே சேர்த்துட்டேன்ல. இந்த போதும் சீதா, இன்னும் உரிக்க வேண்டாம் விடுங்க. சரிக்கா, அப்ப இதெல்லாம் எடுத்து உள்ள வச்சிட்டு சொல்லிட்டுமா? சின்ன பிள்ளை இருந்தா வர சொல்லுங்க, எல்லாம் கொண்டு போய் வைக்கிட்டுள்ள. அவ எங்க வர போறா? அவங்க பாய் பக்கத்துல ஏதாவது வேணும்னு எடுத்து கொடுத்துட்டு இருக்கிறா. நானே எடுத்துட்டு போறேன் விடு. சரி விடுக்கா, நீங்க வேணா கொஞ்ச நேரம் உட்காருங்க. இதை நானே கொண்டு போய் எல்லாம் உள்ள வச்சுட்டு சின்ன பிள்ளை என்ன பண்றான்னு போய் பாக்குறேன். பாய் பிரியாணி எப்படி செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு அதையும் பார்த்துட்டு வரேன். நீங்க வேணா சித்த நேரம் உட்காருங்க. என்ன நிலா எல்லாத்தையும் தூக்கி வச்சுட்டா இப்படியே தூக்கி போயிருவியா? ஏதோ கீழே கீழே போட்டு போறேன், கொஞ்சம் வேணா இங்க வச்சுட்டு போ, நான் வேணா வரும்போது எடுத்துட்டு வரேன். இல்லக்கா பரவாயில்ல, அதெல்லாம் வெயிட் எல்லாம் ஒண்ணும் இல்ல பெருசா. இதை நானே எடுத்துட்டு போய் அங்க வச்சிடறேன். எங்க கிச்சன்லயே வச்சிருட்டுமா? ஆ வெய் வெய், எங்க ஒரு பக்கம் வெய் போ. சரிக்கா. என்னக்கா மருமக என்ன பண்ணிட்டு இருக்கிறா? இந்த காலையில டிஃபன் சாப்பிட்டுட்டு எங்க அவங்க ரெண்டு பேரும் போயிருக்கிறாங்க. கூட இந்த சிம்ரனும் என் அண்ணன் பையனும் போயிருக்கிறாங்க. நாலு பேர் எங்க பக்கத்துல போயிட்டு வரேன்ட்டு போனாங்க. ஓ அப்படியாக்கா, வெளியே போயிருக்கிறாங்களா? சரி சரி, போயிட்டு வரட்டு போயிட்டு வரட்டு. ஆமா, இன்னைக்கு மத்தியானம் மேலதான் வந்து எல்லாம் கூட்டிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பொண்ணு மாப்பிள்ளையும் அவங்க ஜென்னி வீட்டுல. அப்புறம் போயிட்டு அங்க ஒரு நாளுக்கு மட்டும் இருந்துட்டு வந்துடுறாங்கிறாங்க. நான் கூட ஏதோ ரெண்டு மூணு நாளுக்கு வேணா இருந்துட்டு வாடானே. இந்த பையன் அங்க இருக்க மாட்டானாமா, இன்னைக்கு நைட்டு மட்டும் அங்க இருந்துட்டு நாளைக்கெல்லாம் வந்துருவேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். சரி சரி, அவங்களுக்கு ஏதாவது ஆசை இருக்குல்ல மாப்பிள்ளை வந்து அவங்க வீட்டுல தங்கணும்ட்டு சொல்றாங்க. இருக்க சொல்ல சொல்றாங்க. இவன் போய் இருக்கணும்ல, இவன் ஏதோ சாஸ்திரக்கு ஒரு நாளைக்கு மட்டும் அங்க இருந்துட்டு நான் வந்துருவாங்கிறான். அப்புறம் எல்லாம் ஆபீஸ் போகணும் வேலை இருக்குதுன்னு இருக்கிறாங்க ரெண்டு பேருமே. என்ன ரெண்டு மூணு நாளைக்கு தான் இருப்பாங்களாட்டு இருக்குது வீட்டுல, அப்புறம் எல்லாம் ஓடிடுவாங்களாட்டு இருக்குது. ஏக்கா இப்பதான் கல்யாணம் முடிஞ்சிருக்குது, ஏதோ பத்து பதினஞ்சு நாளைக்கு லீவ் போட்டுக்க வேண்டியதுதான் ரெண்டு பேரும். என்னமோ அதெல்லாம் அவங்கவுங்க பிரியும் தானே மலரே, நம்ம என்ன சொல்றதுக்கு இருக்குது. ஆமாக்கா, இப்போ எங்க இந்த பிள்ளைங்க சொல்றது கேட்கறாங்க, அவங்க சொல்றதை நம்ம கேட்கணும் மாட்டிருக்குது, நம்ம சொல்றது அவங்களுக்கு எடுபடவே மாட்டேங்குது. சரி விடுங்க, அவங்க ஓக்கிலே போகட்டும். ஆமா சீதா அதை சொல்லு, இவங்க ஏதோ ஒரு வாரத்துக்கு லீவ் போட்டிருப்பாங்களாட்டு இருக்குது. அது கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு நாள் முடிஞ்சிருச்சு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் லீவ் ஆமா, அப்புறம் போகணுங்கிறாங்க. சரிங்க, அப்புறம் அவங்களுக்கு எப்போ லீவ் வருதோ எங்கேயாச்சும் ஊருக்கு ஊருக்கு எங்கேயாச்சும் போனாங்கன்னா அப்புறம் வேணா லீவ் போட்டு போகட்டும். அப்புறம் நம்ம என்ன சொல்றதுக்கு இருக்குது போ. ஆமாக்கா விடுங்க, நீங்க எதுக்கு சொல்லிட்டு இருக்கிறீங்க அதையெல்லாம், அவங்க என்னமோ பண்ணிட்டு போங்க. அதான் கல்யாணம் முடிஞ்சு போச்சு, இனி என்ன? என்னக்கா உன் புள்ள ஏதாவது வீட்டில் வேலை வேலை ஏதாவது செஞ்சுதான் உங்களுக்கு கூட மாடா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீதா, நான் ஒன்றும் வேலையெல்லாம் சொல்லலை. சரி ரெண்டு நாள் தான் நான் இருக்குது கல்யாணம் முடிச்சு, நான் அதுக்குள்ளே போய் எனக்கு வேலை செய்யறது? அதுவும் இல்லாம அந்த புள்ளைக்கிட்ட நீ என்னத்த வேலை வாங்குறது, அந்த புள்ளைக்கு இன்னும் ஒரு வேலையும் தெரியாது. சரி சரி விடுங்க, போக போக எல்லாம் பழகிக்குவாங்க. என்னமோ போ மலரு, என்னதான் மருமக வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி, நம்ம செய்யற வேலையை நாம தானே செஞ்சாகணும். ஆமாக்கா அது என்னமோ வாஸ்தவம் தான். என்னக்கா ஜெனி வீட்டுல இருந்து மத்தியானம் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் கூட்டிட்டு போறாங்களாக்கு? ஆமா சீதா அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. இதான் கிளம்பிட்டாங்களாமா, இப்பதான் கிளம்பி இருக்கிறாங்களாட்டு இருக்குது. சீத்த நேரத்துல வந்துருவாங்க. சரி அதுக்குள்ள எல்லாம் சாப்பாடும் ரெடி ஆகட்டும், அப்புறம் வந்து சாப்பிட்டுட்டு வேணா கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறமா சாயங்காலம் தான் கூட்டிட்டு போவாங்களாட்டு இருக்குது. ஒரு நாலு மணிக்கு மேலதான் போவாங்களாட்டு இருக்குது. ஓ அப்படியாக்கா, சரி சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவில் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.